நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் சொல்லுங்க. வீட்டுல பல வேளைகளில பூகம்பம் வெடிக்கும், புயல் வீசும், அலை மோதும். சமாதானமா இருந்த கணவன் கொந்தளித்து நிற்பார். ஒழுக்கமா இருந்த பிள்ளைங்க எங்கேயோ விலகி போயிருவாங்க. நல்லா குடும்பம் நடந்துட்டு இருக்கும், திடீர்னு எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், வாழ்க்கையில இப்படிப்பட்ட எதிர்பாராத பிரச்சனைகள் வரும்போது ஒண்ணு செய்யணும், நீ ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துட்டு என்ன முன்னாடி விடு. ஹல்லேலூயா. என்ன செய்யணும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நீ ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துரு, என்னைய முன்னாடி விடு. மோசே முப்பது லட்சம் ஜனங்களை நடத்திட்டு போனார். நடத்திட்டு போகும்போது அவருக்குள்ள ஒரு பெரிய மலைப்பு. ஆண்டவரே, நான் இவ்வளவு பேரை எப்படி ஆண்டவரே நடத்திட்டு போவேன், நான் என்ன செய்யறதுன்னு கேட்டப்போ அவ ஆண்டவர் சொன்னாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் முன்னாடி போறேன், நீ என் பின்னாடி வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். இந்த ஒரு அறிவு, என் பிரச்சனைகளுக்கு மத்தியில நான் பின்னாடி வந்துருவேன், ஆண்டவரை முன்னாடி விடுவேன், அவர் சமூகம் முன்னாடி போகும், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. புருஷன் திடீர்னு நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த கணவனுக்கு வேலை போயிடுச்சு. அதுக்குதான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா நீங்க அப்படின்னு பேசக்கூடாது. தொழில்ல ஒரு பெரிய நஷ்டம், நான் சொன்னேன்ல முதல்ல, நான் தான் ஜெபிக்கிறவளாச்சே, உங்களுக்கு சொன்னேனே நீங்க கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எரிகிற அக்கினியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்-, என்ன செய்ய ஊத்தக்கூடாது, எண்ணெய ஊத்தக்கூடாது. நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. ஓகே, நஷ்டம் வந்துருச்சு, ஓகே, உள்ள வாழ்க்கை கொஞ்சம் மாறிடுச்சு, ஓகே, நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த புருஷன் இப்ப கொஞ்சம் சிக்காயிட்டாரு, சரி அதான் உதவி செய்வாங்கன்னு சொன்னாங்க, நிறுத்திட்டாங்க. நான் என்ன செய்ய மாட்டேன், ஒன்றுக்கும் நான் கவலைப்பட மாட்டேன், நான் ஒன்னுத்துக்கும் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த வசனம் சொல்லுது, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து சொல்லுங்க, எல்லாவற்றையும் இப்படி ஒரு ரவுண்ட் போட்டு சொல்லுங்க, எல்லாவற்றையும் குறித்து. அப்போ நான் ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டேன், ஆனா ஒன்று செய்ய நான் கவனமா இருப்பேன். எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை என்ன செய்யணுமா, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது உடனடியாக உங்கள் பிரச்சனை மாறிவிடும். அப்படியா பைபிள் சொல்லுது? என்ன சொல்லுது? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும்.